வணக்கம். இன்னைக்கு நான் உங்களை ஒரு சிறப்பான பயணத்துக்கு சூட்டிட்டு போக போறேன். அது நம்ம தமிழ் உலகத்துல ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு திருவிழாவான தைப்பூசம் பத்தி தான். இந்த விழாவுக்கு ஏன் இவ்வளவு ஒரு தனிச்சிறப்பு, ஒரு சக்தி இருக்குன்னு நீங்க யோசிச்சிருந்தா அதுக்கு காரணம் பக்தியில் தான் ஆரம்பிக்குது. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கா கொண்டாடப்படுது. தமிழ் கலாச்சாரத்துல முருகன் தைரியம், அன்பு, தியாகம் இவற்றுக்கெல்லாம் ஒரு அடையாளமா இருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் உலகத்துல பல இடங்கள்ல, முக்கியமா தமிழ்நாட்டுல, மலேசியால, சிங்கப்பூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கோயில்கள்ல சூடுவாங்க. அங்கே மந்திர் உற்சாகங்களும் சந்தனம் பூக்களோட வாசனையும் காத்துல கல்வித அதிர்வை ஏற்படுத்தும். ஆனா தைப்பூசத்தை உண்மையிலேயே தனித்துவமாக்குறது என்னன்னா பக்தர்கள் எடுத்துக்கும் நேர்த்தி கடங்கதான். பக்தர்கள் காவடி எடுப்பாங்க. இது அலங்கரிக்கப்பட்ட கனமான ஒரு அமைப்பு. இத தோல்ல சுமந்துட்டு வருவாங்க. சில சமயம் உடம்புல அல்கு குதுத்தி கூட காவடி எடுப்பாங்க. இது ஒரு நன்றிக்கடனா பக்தியோட வெளிப்பாடா செய்யப்படுது. இவ்வளவு வலியை ஏன் தாங்கிக்கணும்னு நீங்க யோசிக்கலாம். நிறைய பேருக்கு இது அவங்க பக்திய வெளிப்படுத்துற ஒரு வழி. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்காக இப்படி செய்யறாங்க. குடும்பங்கள் ஒன்னா சேருது, நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுக்கறாங்க, தெரியாதவங்க சூட பிரார்த்தனையில ஒன்னா இணைஞ்சுக்கிறாங்க. இது சடங்குகள் பத்தி மட்டும் இல்ல, இது அன்பு, நம்பிக்கை, சமூகத்தோட சக்தி பத்தியது. ஒருவேளை உங்களுக்கு தைப்பூஸ் விழாவை நேர்ல பாக்குற வாய்ப்பு கிடைச்சா அந்த பக்தியிலையும் இசையிலையும் கூட்டத்தை பரவி இருக்க உணர்ச்சி அலைகளையும் உங்களை நீங்களே மறந்து போங்க. தைப்பூசம் ஒரு திருவிழா மட்டும் இல்ல, அது நம்பிக்கை, தியாகம், மக்களுக்கும் அவங்க நம்பிக்கைகளுக்கும் இடையிலான பிரிக்க முடியாத பந்தத்தோடு ஒரு கொண்டாட்டம். இந்த பயணத்துல என்னோட இணைஞ்சதுக்கு நன்றி. நீங்க புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் இன்னும் நிறைய கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
இப்போ எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு வீடியோ எனக்கு வந்தது. இதை நான் அப்படியே வந்து, ஆனால் இதில் உண்மைகளை உண்மையாகவே இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு பொய்மையாகவும் எந்த தகவலும் வந்து பரப்பலை. ஸோ அதனால் நான் பார்த்து நான் அது மனசுக்கு ஏற்று சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் நான் பதிவு பண்ணியிருந்தேன். முக்கியமாக தைப்பூசம் அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்கு வந்து அது புரிதல் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு சரியாக தெரியல. எத்தனையோ ஆன்மீகவாதிகள் பேசுகிறாங்க, அதுக்கான உண்மையான ஒரு சொற்கள் வந்து சொல்கிறாங்க. அது சொல்கிறாங்க சொல்லலை, அதை பற்றி நம்ம வந்து அந்த அந்த ஒரு டிவிஷனில் நம்ம வர வேணாம். நான் என்ன நினைக்கிறேன், என் முருகன் அருளால் நான் தலைவன் முருகனுக்காக நான் வந்து சொல்லணும், அதுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். தைப்பூசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் நான் நிறைய காணொலி இதுக்காக நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் நான் இந்த ஒரு பதிவில் வந்து நான் சொல்கிறேன் என்னென்னா, தைப்பூசம் அப்படி அப்படிங்கிற ஒரு இது ஒரு திருவிழா, இது வந்து ஒரு பண்டிகை. இது வந்து நம்ம முன்னோர்கள், இது வந்து நம்ம ஆதிக்குடி அப்பத்துலேருந்து இது வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூசம் மட்டுமே வந்து இந்தியாவில் முக்கியமாக இந்த தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடப்படுறது வந்து ரொம்ப குறைவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த பங்குனி உத்திரத்துக்கான ஒரு சிறப்பு தைப்பூசம் மாதிரி எதுவுமே கிடையாது. தைப்பூசத்துக்கு வந்து அவ்வளோவா கிராண்டியர் யாருமே கொண்டாடலை. இதில் மலேசியா இன்னும் வெளிநாட்டுகளில் தான் வந்து நம்ம ஊர் மக்கள் அங்கே இருக்காங்க. இருந்தாலும் அங்கே வந்து ரொம்ப முருகனுக்காகவே இப்போவுங்க நான் வந்து பழனியாக இருக்கட்டும், இல்லை இந்த மலேசியா மலேசியா போனதில்லை. அந்த ஒரு காணொளி இன்றைக்கும் இந்த இந்த காணொலியை வந்து மலேசியா மக்கள்கள் பார்த்தா கூட அவங்களுக்கு தெரியும். என்னென்னா மலேசியாவில் வந்து அவ்வளோ வந்து ஒரு முருகனுக்காகவே வந்து ஒரு அப்படியே அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கும் அவங்க அவங்க அவங்களோட முன்னோர்கள் அப்படியே இந்த வழிபாட்டு முறை வந்து அப்படியே ஜென்மங்கள் ஜென்மங்கள் அப்படியே வாரிசு வந்து அப்படியே இன்றைக்கும் அந்த ஒரு அந்த பாரம்பரியத்தை வந்து கடப்பு கடைப்பிடிச்சு அப்படியே நம்ம அதை கட்டுக்கோப்பாக நம்ம அதை வாழ்ந்துட்டு வர்றதை வந்து உணர்ந்து அதை வாழ்ந்துட்டு நம்ம இன்றைக்கும் நம்ம வரலாறு நம்ம வாரிசுகளுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஒரு என்ன அறியாமலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் தலைவன் முருகனுக்கு வந்து எப்படி ஒரு சந்தோஷத்தை அடைவாருன்னு நான் உணர்ந்தேன். இந்த விஷயங்கள் தான். காவடி எடுக்கிறதா இருக்கட்டும், காவடியில வந்து நிறைய காவடிகள் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக இந்த காவடி எடுக்கிறது மட்டுமே வந்து நம்ம தமிழர்களுக்காக கலாச்சாரம் தாங்க. ஆனால் இது நான் ஏன் திரும்பியும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த பிராமணராவது முருகனுக்காக, தமிழ் தலைவன் முருகனுக்காக பிராமணர்கள் காவடி எடுத்தோ, இல்லை வந்து வேலு குத்திக்கிட்டோ, இல்லை அலகு குத்திக்கிட்டோ, இல்லை வந்து சடல் உடம்புல ஏற்றிக்கிட்டு உக்கிரமான ஒரு வேண்டுதல் வந்து பிராமணர்கள் வச்சாங்களாங்கிற ஒரு கேள்விக்குறி நான் உங்கள் மக்களாகிய நீங்கள் உங்களுக்கே நான் வந்து முன் வைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கான ஒரு யாருமே வந்து ஆமாம் இல்லைன்னு மட்டும் யாருமே இல்லைன்னு தான் வரும். ஒரு நூறில் தொண்ணூறு சதவீதம் ஆமாம் இல்லை அப்படின்னு தான் வரும். அதை கண்டிப்பாக நீங்கள் ஒத்துப்பீங்க. ஏன்னா தமிழர்கள் தான் வந்து மிக செறிந்த ஒரு வீரமான ஒரு நம்ம அந்த ரத்தமே நமக்கு அந்த ரத்தமே நமக்கு சொல்லும், நம்ம தான் வந்து ஒரு வீரமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதை பற்றி பேசணுன்னா நான் பேசிகிட்டே தான் போனேன். ஆனால் யாருக்குமே நான் தான் பேசிகிட்டே இருக்கேன், தமிழர்களுக்காக தமிழுக்காக நான் பேசிகிட்டே இருக்கேன். இது வந்து நிறைய பேர் உணர்ந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இன்றைக்கும் இந்த பிராமணரோட ஆதிக்கம் தான் முன்னாடியே இருக்குது. நம்ம தமிழர்கள் அப்படியே பின்னோக்கி போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா நமக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லை. எந்த கோயிலையாச்சு ஏன் எங்களை விட மாட்டீங்க அதுவும் கேட்க மாட்டோம். சமஸ்கிருத மொழியில் வந்து நம்ம தலைவன் முருகன்கிட்டயே வந்து போகிற நிற்கிறாங்க, அதுவும் ஏன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா நேரம் இல்லை. நம்ம இப்போ நம்ம அதை கடந்து வந்துடுறோம். நம்ம மேலேயும் தப்பு நிறையவே இருக்குது. அவங்க மேலே மட்டும்தான் தப்பு இல்லை, நம்ம மேலேயும் அதிகமான தப்பு இருக்குது. நம்ம பொறுத்து போக போக அவங்களோட ஆதிக்கம் தான் அதிகமாகிட்டே இருக்கும். தைப்பூசம் இதுதான். இது காலாகாலமாக வந்து நம்ம கொண்டாடப்படுகிற ஒரு இது. ஆனால் நிறைய ஒரு ஆன்மீகவாதிகள் வந்து உங்களை குழப்பி விட்டுருப்பாங்க. இது பண்ணுங்க, அது பண்ணுங்க, இப்படி இருக்கணும், இப்படி வந்து ஒரு விரதம் இருக்கணும், அப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முருகனுக்காக இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எப்படியும் இருக்க வேணாம். உங்கள் மனசு தாங்க பக்தியே. நீங்கள் முருகனுக்காக என்ன பண்ண போகிறீங்க? கோயிலுக்கு போக போகிறீங்களா, இல்லை விரதம் இருக்க போகிறீங்களா? மெயினாக இந்த விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே வந்து நான் தனிமையான ஒரு பதிவு நான் கண்டிப்பாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இதில் இந்த பதிவு மூலிமா நான் உங்கள் முருக பக்தர்களுக்கு கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மனசில் இருக்கும்ல சில கேள்விகள் இருக்கும்ல, இத்தனை நாளாக வந்து எனக்கு விடையே இல்லை கிடைக்காம இருக்கிற கேள்விகள் இருக்கும்ல, அதை வந்து எனக்கு இந்த கமெண்ட் மூலிமா எனக்கு சொல்லுங்கள். அதுக்கான ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. அந்த கேள்விகளுக்கு நான் வந்து விடை நான் பண்ணுறேன். அதுக்கான தனி காணொலியை நான் வந்து உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் எந்த ஒரு விரதமும் எடுக்க தேவையில்லைங்க. விரதம் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது காரணமே வந்து நம்ம உடலை வந்து தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக தான். இந்த உடலில் வந்து கொஞ்சம் அந்த ஒரு சயின்டிஃபிக்கான ப்ராசஸ் நடக்கிறதுக்காக தான் நம்ம உடலுக்கான நம்ம இந்த விரதம் வந்து ஒரு நாளாச்சு நம்ம வந்து உடலுக்கு வந்து நம்ம விடுமுறை கொடுக்குறோம், எந்த உணவுமே எடுத்துக்காமல். அதுக்காக தான் இந்த விரதம்ங்கிறதே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான தனியான ஒரு க பதிவு நான் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கும் அந்த கேள்விகளை இந்த கமெண்ட் மூலிமா நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான நான் விடையை நான் வந்து க அடுத்த காணொலியில் வந்து நான் கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுறேன். மெயினாக இதுதாங்க விஷயம். அந்த நாள் இந்த தைப்பூச நாளில் முருகனுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் மனசில் தனிப்பட்ட விஷயம் இருக்கும்ல, கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு திருச்செந்தூராக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், இல்லை வந்து திருத்தணியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்களில் வந்து போகிறத வந்து நீங்கள் தவிர்த்துட்டு, ஏன் இப்படி நான் தவிர்க்க சொல்கிறேன் அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போங்க. முடியாதவங்க கஷ்டப்பட்டெல்லாம் நீங்கள் ஒன்றும் போக வேணாம். அப்படி முருகன் ஒன்றும் கேட்கவும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. வீட்லேயே நீங்கள் முருகனுக்கு என்ன பண்ணுறீங்களோ உங்களால் முடிஞ்சது. ஆனால் அந்த நாளில் முழு பக்தியாக நீங்கள் மனசில் மனசு முழுக்க முருகன்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அதை முருகன் முருகன் நம்ம வீட்டில் இருக்கார். அவர் ஒரு ஒரு நாள் நம்ம வீட்டில் முருகன் வந்தால் எப்படி இருக்கு, எப்படி எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்க? எப்படி நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு கான்வர்சேஷன் நீங்களும் முருகனும் பேசி பேசிப்பீங்கள்ல, அந்த நாள் நீங்களும் முருகன் மட்டும்தான் உங்கள் வீட்டில். அப்படி நீங்கள் முருகனுக்கு என்ன நீங்கள் பண்ணுவீங்களோ அதை மட்டும் நீங்கள் பண்ணால் மட்டும் போதும்.
இந்த விரதம் எடுக்கணும், ரொம்ப ஒரு டா டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்காக இருக்கும். இந்த நான் தைப்பூசத்துக்கான அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்ததுக்கு அப்புறமா தான் முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது சில பேர் ஒரு பேசணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேண்டாம். முழு பக்தி என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முழு பக்தியாக இருங்க. நிறைய பேர் வந்து காவடி எடுப்பு எடுக்கிறவங்க எடுங்க. இந்த உக்கிரமான வேண்டுதல், அதாவது அலகு குத்திக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த உடம்பு உடலில் வந்து சடல் போட்டுக்கிறது, இதை வேல் குத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தும் அவங்க ஏன் பண்ணுறாங்கிற விஷயமும் நான் சொல்லிடுறேன். இது முன்னாடியே வந்து காலகாலமாக அவங்களோட முன்னோர்கள் இது வந்து கண்டிப்பாக வழிபாட்டு முறையாக நம்ம பண்ணி பண்ணிட்டு வந்துட்டுருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கும் அவங்களோட வாரிசுகள் வந்து கண்டிப்பாக பண்ணி அதை வந்து கடைபிடிச்சிட்டு இன்றைக்கி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் உணர்ந்த விஷயம் வந்து என்னென்னா, இந்த வேல் குத்திக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி காவடி எடுக்கும்போது அவங்க எதுவுமே மனசில் நினச்சிக்க மாட்டாங்க. முழுமையாக முருகனுக்காக என் உயிரே நான் தியாகம் பண்ணுறேன். இதுதாங்க நான் உணர்ந்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் நான் மனசார இன்றைக்குங்க நான் பழனி போயிருக்கேன். பழனியில் வந்து நான் காவடி எடுக்கும்போது நான் போயிருந்தேன். நான் இப்போ தான் இடையில போயிருந்தேன். அப்போ என்ன அறியாமலே நான் வந்து நான் உணர்ந்த விஷயம், நமக்கே பார்க்கும்போதே வந்து உடல் வந்து இவ்வளோ பூரிச்சு போதே, நம்ம மனசு அவ்வளோ சந்தோஷப்படுது. அப்போ தலைவன் முருகன் இவ்வளோ சந்தோஷப்படுவான். ஏன்னா பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், ரொம்ப ஒரு வயதானவங்களாக இருக்கட்டும், முருகனுக்காக இப்படி வந்து ஒரு ரத்தத்தை சிந்தி இவ்வளோ ஒரு வழிபாட்டு முறை வந்து இன்றைக்கும் அவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. வேண்டுதலுக்காக இல்லைன்னா கூட அந்த ஒரு பாசத்துக்காக முருகனுக்கு வந்து அடிபட்டு பண்ணுறாங்க இல்லையா, அதுதாங்க ரொம்பவே வந்து உடம்புல எனக்கே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. நான் வாழ்த்துட்டு என்ன அறியாமலே நான் வாழ்த்துட்டே வந்தேன். கண்டிப்பாக முருகா அவங்க என்ன கேட்குறாங்களோ, என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ கண்டிப்பாக நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார நான் வாழ்த்து வந்திருக்கேன். இப்படியெல்லாம் முருகனுக்காக பார்த்து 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 பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சில கூட்டம் வந்து அப்படியே கோயிலில் வந்து அர்ச்சகர்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்ப்பனர்கள் தான், அதாவது பிராமணர் தான். எனக்கு கோவம் வர்றதே இவங்களால மட்டும்தாங்க. இவன் இங்கேருந்து கஷ்டப்பட்டு பாத யாத்திரை போய் காவடியை சுமந்து மலை மேலே படிக்கட்டு ஏறி போய் முருகனை பார்க்கணும், அங்கே காவடி போய் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறான். அப்போ கூட முருகனை கிட்ட பார்க்கணுன்னா கூட அலோவ் பண்ண மாட்டான். இதே ஒரு பணக்காரன் போனோன்னா, ஒரு வசதி வாய்ப்போடு போனான்னா, இல்லை ஒரு கட்சிக்காரனோ அரசியல்வாதியும் போகிறோன்னா உடனடியாக இந்த ஐயரை வந்து போய் உள்ளே கூட்டிகிட்டு போய் நிப்பாட்டணும். இதை நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக நீங்களே சொல்லுவீங்க. எனக்கு அது மட்டும்தான் கோவம். ஏன் ஏன் க பணத்தை பண பணக்காரங்களும் அதிகார அதிகார பவரில் இருக்கிறவங்கள மட்டும் கருவறையில் கொண்டு போகிறாங்களே, இப்படி காலாங்காலமாக முருகனுக்காகவே வாழ்ந்து வ முருகனுக்காகவே இருக்கணும்னு நினச்சி இப்படி காலகாலமாக வந்து வழிபாட்டு முறையை கடைபிடிச்சி இத்தனை இத்தனை ஆண்டுகளுக்கும் கடந்து இன்றைக்கி முருகனுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் வேண்டுதலோடு வரவங்க வந்து மனுஷங்களா தெரியலையா? அவங்கெல்லாம் முழு பக்தி கிடையாதுல்ல.
இந்த பிராமணர்களுக்கு மட்டுமே இந்த எண்ணம் வந்து ரொம்ப ஒரு அது இப்போ நான் மட்டும்தான் பேசுகிறேன், இது யாருமே, ஏன்னா இது முன்பதிவும் நான் போட்டிருந்தேன், இந்த பிராமணர் பற்றியே நான் பேசியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஏன் வன்மமாக பேசுகிறீங்கன்னு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வன்மமாக இருக்காதுல்ல, அப்போ இவங்கெல்லாம் வந்து மனுஷங்கள் கிடையாதுல்ல, இப்படி உக்கிரமான வேண்டுதல் வச்சு காவடி எடுத்துகிட்டு வந்து பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இப்படி வலியை சுமந்து முருகனுக்காக வந்து நிற்கணும்னு சொல்லிட்டு முருகா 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 நெஞ்சில் அந்த வீரத்துடன் அந்த என்னதான் மனசில் பாரம் ஆயிரத்தெட்டு குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் இருந்தால் கூட, அது உடல்நிலை உடல்நிலை சரி இல்லைன்னா கூட முருகா நீ பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேண்டுதலை வச்சு வரான்ல. அப்போ அவன் மட்டும் அந்த கருவறை வெளியே நின்று ஒரு நிமிஷம் தான், அந்த ஒரு நிமிஷம் கூட கிடையாது, அப்படியே தள்ளிட்டு போயிடுவான். எவ்வளோ ஒரு மனசில் ஒரு ஆனால் அவங்க மனசில் என்னன்னா, ஒரு நிமிஷமாச்சு முருகன் காட்சி கொடுத்தால, ஒரு நிமிஷம் அந்த காவடி இறக்கி வச்சு அந்த பட்டு அந்த படிக்கட்டு ஏறி மலை ஏறி போய் நான் முருகனை பார்த்த சந்தோஷத்தோடு அவன் வீட்டுக்கு திரும்பி வருவான். இதுதான் அவனோட முத உண்மையான ஒரு பக்தி. இது மட்டும்தான். முருக பக்தர்களுக்கு எல்லாருக்கும் ஒரே விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், என்ன வேணால் நடக்கட்டும்ங்க, ஏது வேணால் நடக்கட்டும். இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கணும், இந்த விரதத்தெல்லாம் இப்படி ஒரு டஃப்பான டாஸ்க்கை கடைப்பிடிச்சிருக்கணும், இந்த கோயிலுக்கு போனால் தான் முருகன் நமக்கு வந்து தைப்பூசம் வந்து முழுமையாகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் மனசில் எதுவுமே போட்டுக்காதீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, முருகனுக்கு அன்றைக்கி அந்த நாளில் என்ன பண்ணுறீங்க, என்ன வேணால் பண்ணுங்க. கோயிலுக்கு ஒரு அன்னதானம் பண்ணுங்க, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் சாலையோரத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த மாதிரி பாத யாத்திரை போயிட்டு வருவாங்க, இந்த மாதிரி வந்து வேண்டுதல் போட்டு இந்த ரோட்டில் தேர் இழுத்துட்டு வருவாங்க, சா முருகனுக்கு அப்படியே தேரில் வருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது வந்து குளிர்பானங்கள் கொடுங்க, இல்லை உணவு கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதுங்க. நீங்கள் வந்து திருச்செந்தூர் தான் போகணும், இல்லை திருத்தணி பெரிய பெரிய கோயிலில் போய் கூட்டத்தில் நின்றுக்கிட்டு அங்கே போய் கஷ்டப்படுறதை விட நீங்கள் வீட்லேயோ வீட்டை பூஜை பண்ணிவிட்டு இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. இதை இதை விட பெஸ்ட்டான ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்லட்டுமா? உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை எங்கேயாவது ஒரு உங்கள் ஏரியா பக்கத்தில் எங்கேயாவது வந்து பராமரிப்பு இல்லாத ஒரு கோயில்களாக இருக்கும்ல, அங்கே முருகன் இருப்பான்ல, கண்டிப்பாக தலைவன் முருகன் அங்கே இருப்பான். அங்கே முருகனை வந்து வழிபாடு பண்ணலைன்னா, அங்கே பராமரிக்கலைன்னா, உங்களால் முடிஞ்ச தொண்டை அந்த கோயிலுக்கு போய் பண்ணுங்க. இதை விட வேறு எந்த பரிகாரம் நீங்கள் நம்பாதீங்க, எந்த பரிகாரமும் கிடையாது. இதை விட ஒரு பெஸ்ட்டான உங்களுக்கு முருகன் அருள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக முருகனை ஏதாவது ஒரு தருணத்தில் உணர்ந்தே தீருவீங்க. இதை நான் இது சத்தியமான வாக்கு. இது எத்தனையோ வாட்டி நான் நேர்காணலில் சொல்லியிருக்கேன், என்னோடய பதிவுகளிலும் சொல்லியிருக்கேன். இதை நான் மனசார நான் உணர்ந்திருக்கேன். என் தலைவன் முருகன் வழியில் நான் போயிட்டே இருக்கேன். இன்றைக்கும் தினசரியாக நான் உங்களுக்கு பதிவு கொடுக்கறதுக்கு காரணமே அது மட்டும்தான். நான் முருகனை உணர்ந்துக்கிட்டே இருக்கேன். முருகன் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும்தான். தலைவன் முருகனுக்கு நன்றி. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இதுக்கு அடுத்து அதுக்கப்புறமா என்ன விஷயம், இது இந்த இந்த காணொலி அடுத்த காணொலி என்ன போடணும், உங்கள் உங்கள் மனசில் ஏதாவது கேள்விகள் இருக்கும்ல, அதை வந்து இந்த கமெண்ட் மூலியமாக தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்காக அந்த காணொலியை நான் தனியாக நான் பதிவு பண்ணுறேன். திரும்பவும் சொல்கிறேங்க, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் கஷ்டப்படாதீங்க. எனக்கு முருகன் பார்க்கல, எனக்கு முருகன் என்கிட்ட இல்லை, எத்தனையோ ஏன்னா புதுசு புதுசாக சித்தர்கள் உருவாயிடுறாங்க. யா நம்ம எனக்கே வந்து நிறைய பேர் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, நான் இந்த கோயிலுக்கு போகட்டுமா, அந்த கோயிலுக்கு போயிட்டுமா, அந்த இந்த கோயிலுக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்கங்க, இங்கே போனால் கொஞ்சம் நிறைய பேர் ஆக்டிவேட் ஆகுது, பிரச்சனைகள் குறையுது. இப்படி நீங்கள் தேவைக்காக போய் போய்னா அப்போ முருகனை நீங்கள் விட்டுருவீங்களா? என்னோடய கேள்வி அதுதான். உங்களுக்கே நான் அந்த கேள்வி முன்வைக்கிறேன். கஷ்டத்தை கஷ்டம் வருதா முருகன் பார்த்துப்பான். தலைவன் முருகனுக்கு நன்றி. அனைவருக்கும்.